கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் அதன் மூன்றாவது வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். ஹல்லேலூயா. இங்கே சாலமோன் இவ்விதமாக கூறுகிறான், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவித்தால் உன் யோசனைகள் உறுதிப்படும் என்று. இன்றைக்கு நம்மளுடைய செயல்களை கர்த்தருக்கு ஒப்புவிக்கிறோமா? நம்மளுடைய யோசனைகள் உறுதியாக இருக்கிறதா? நம்மளுடைய யோசனைகள் உறுதியாக இல்லை என்றால் நம் செயல்கள் கர்த்தருக்கு ஒப்புவிக்கப்படவில்லை என்ற அர்த்தம். ஏன் நம்மளுடைய செயல்கள் கர்த்தருக்கு ஒப்புவிக்கப்படவில்லை என்றால் நம் செய்கிற செயல் கர்த்தருக்கு பிரியமற்றதாய் இருக்கிறது என்று அர்த்தம். அவர் அதிலே பிரியமாய் இல்லை, அதனால்தான் நம் யோசனை இன்றும் உறுதிப்படவில்லை என்ற அர்த்தம். நம்மளுடைய யோசனைகள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை நாம் நம்முடைய யோசனை அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறதா? நம்மளுடைய யோசனை ஒரு இடத்தில் உறுதிப்படவில்லையா என்றால் நம்ம கொஞ்சம் யோசிக்கணுங்க, இந்த இடத்துல நம்மளுடைய செயல் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா என்று. அதுதான் இங்கு சாலமோன் சொல்லுகிறான். நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்பி போகிறோம், ஏதாவது ஒரு வேலைக்கும் கிளம்பி போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு பாதையை நிர்ணயித்து வைத்து அந்த பாதையில் போகலான்னு போவோம். திடீர்னு அந்த இடத்துல ஒரு டிராஃபிக் ஜாம் வந்துருச்சு, போகிற வழியில் ஒரு டிராஃபிக் ஜாம். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அங்கே தரித்து நிற்காம வேற வழி இருக்கான்னு என்று அவசரப்பட்டு வேற வழியில் போவோம். இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஆஃபீஸுக்கு போவோம். போய் பார்த்தா அரை மணி நேரம் லேட் ஆயிருக்கும். நம்ம கடைசியில் நினைப்போம், பேசாமல் நம்ம நினச்ச பாதையிலே வந்திருந்தா அங்கே ஒரு பத்து நிமிஷம் தான் நின்றுருப்போம், கரெக்டான டைமுக்கு நம்ம வேலைக்கு வந்திருக்கலாம் என்று. இதே தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் சரியான பாதையில நாம் போய் கொண்டிருக்க வேண்டும். அப்படி போகவில்லை என்றால் நம்மளுடைய யோசனை ஒரு இடத்துல நிற்காது. அந்த யோசனை அங்கும் இங்குமாக அலைமோதி கொண்டுதான் இருக்கும். இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த யோசனை உறுதிப்படாமல் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறதா? நம்மளுடைய யோசனை ஏன் நடக்க மாட்டேங்குது, ஏன் இது நிறைவேற்ற முடியவில்லை, இது ஒரே குழப்பமா இருக்கு என்று சொல்லி கொண்டு இருப்போமேயானால் நம்மளுடைய செயல்கள் ஏதோ கர்த்தருக்கு பிரியமற்றதா இருக்கிறது என்று அர்த்தம். அது என்னன்னு நாம் உடனே பார்த்து அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும், அதை நாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய நடக்கைகளில் நம்மளுடைய செய்கைகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்படியாக அத்தனையும் அவருடைய பாதத்தில் நாம் ஒப்புவிக்கப்பட வேண்டும். அதிலேதான் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை கர்த்தர் கூட்டிக் கொண்டு வருகிறார். கூட்டிக் கொண்டு வந்த பிறகு அவர்களுக்கு நல்ல ஒரு யோசனையை கர்த்தர் தருகிறார். என்ன யோசனை? அந்த ஜனங்களை அழைத்து கோத்திர கோத்திரத்திற்கு ஒவ்வொருவராக நீ தெரிந்தெடுத்து அவர்களை நான் அவர்களுக்கு காண்பிக்கும், அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுக்க போகும் கானான் தேசத்தை வேவு பார்த்து வரும்படி அவர்களை அனுப்பு. அவர்கள் வேவு பார்த்து அது நன்மைகளை கொஞ்சம் எடுத்துட்டு வருவாங்க. அதை பார்த்து நீங்க அதுக்கப்புறம் யுத்தத்துக்கு போங்க, உங்களுக்கு ஜெயம் தருவேன் என்று சொல்லி அவர்களை அழைத்து தேவன் கானான் தேசத்துக்குள் அனுப்புகிறார். இவர்களும் அந்த தேசத்தை சுற்றி பார்க்க செல்கிறார்கள். நல்லா போய் சுற்றி பார்த்துட்டு அங்க இருக்கிற நன்மைகள் எல்லாம், திராட்சை கொலையெல்லாம் பறித்து கொண்டு இவ இவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற இடத்துக்கு மோசேயை கிட்ட கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தா இப்ப போன பன்னெண்டு பேர்த்துல பத்து பேர் ஐயோ அந்த தேசம் முடியாது, அதில் ராட்சதர்கள் குடியிருக்கிறார்கள், ஏனோக்கின் புத்திரர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு பயம், ஒரு கலக்கம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. இப்போ கர்த்தர் வைத்த யோசனை என்ன? போய் வேவு பார்த்துட்டு வந்து திரும்ப போய் யுத்தத்துக்கு போங்க, அந்த தேசத்தை உங்களுக்கு தருவேன். இப்ப அந்த யோசனையை இவர்கள் அக்செப்ட் பண்ணல. அந்த யோசனையில் இவர்கள் நிலைநிற்கவில்லை. அதன் விளைவு என்ன வந்தது? ஒவ்வொரு நாற்பது நாள் இவர்கள் வேவு பார்த்து வந்தார்கள். அந்த நாற்பது நாளுக்கு பதிலா நாற்பது வருஷம் இவர்களை வனாந்தரத்தில் சுற்றி திரிய செய்வேன் என்று கர்த்தர் சொன்னார். இன்றைக்கும் நம் யோசனையை ஏன் அங்கும் இங்குமாக சுற்றி கொண்டிருக்கிறது? ஏன் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் சரியான பாதைக்கு போகவில்லை, அங்கும் இங்கும் சுற்றி கொண்டு இருக்கிறது என்றால் கர்த்தர் தந்த ஏதோ ஒரு யோசனையை நாம் அலட்சியப்படுத்தி விட்டோம் என்று. நம்மளுடைய செயல்கள், கர்த்தர் என்ன சொன்னார்? போய் யுத்தத்துக்கு போய் ஜெயம் பெற்றுவான்னு. ஆனா பயத்தின் நிமித்தம் நாம் ஜெயத்தை நாம் ஜெயத்தை விட்டு விட்டோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இதே போல் ஒரு சூழ்நிலை எங்கேயாவது நாம் வந்திருக்கும். உடனே அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய பயம்தான் இன்றைக்கு நம்மளுடைய சுதந்திரத்தை சுதந்திரிக்க விடாமல் இருக்க ஒரு தடையாக இருக்கிறது. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் பயத்தின் நிமித்தம் கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியல. இப்போ நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் சுற்றி திரிகிறார்கள். யார் யார் பயந்தாங்களோ அவங்க எல்லாம் மரித்து போனார்கள். இப்பொழுது அவருடைய பிள்ளைகள் தான் வராங்க. இப்போ யோசுவா அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் கொள்வதற்கு முன்பாக எரிகோ இவர்களுக்கு தடையாக இருக்கிறது. யார் யார் பயந்தாங்களோ அவங்களும் மரித்து போயிட்டாங்க. இப்போ அவர்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் அந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படி அனுமதிக்கிறார். அப்போ சுதந்திரிக்க போவதற்கு முன்பாக அவங்களுக்கும் ஒரு டெஸ்ட் வைக்கிறார். என்ன டெஸ்ட்? அந்த எரிகோ மதிலை தாண்டி போவதற்கு. இப்போ அவங்க எரிகோ மதிலுக்கு முன்பாக நிற்கிறாங்க, அதை தாண்டி போகணும். கர்த்தர் இப்பொழுது திரும்பவும் ஒரு யோசனை அவர்களுக்கு தருகிறார். என்ன யோசனை என்றால், நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை எரிகோவை சுத்தி வாங்க, யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டளையும் கொடுக்கிறார். ஏழாம் நாளில் ஏழு முறை சுத்தி வாங்க, அது வரைக்கும் ஒரு சத்தம் உங்களுடைய ஜனங்களின் மத்தியிலிருந்து வரக்கூடாது. ஏழாம் நாளில் ஏழு முறை சுற்றி வந்தது பிறகு ஆர்ப்பரித்து எக்காலத்தை ஊதுங்கள், அந்த பட்டணத்தை உங்களுக்கு தருவேன்னு ஆண்டவர் வாக்குரைக்கிறார். ஏன் பேச வேண்டாம்னு சொல்றார்? போன முறை வேவு பார்க்க போகும்போது இந்த பத்து பேரும் பன்னெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி பேசி, ஐயோ இங்க அது இருக்கு, அங்க அது இருக்கு, இது இருக்கு அப்படின்னு பயந்துட்டாங்க. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? பேசாத அப்படின்ட்டார்.
ஒரு சில காரியங்கள் கர்த்தர் செய்ய வேண்டாம்னா நம்ம பேசாம செய்யாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா அப்பதான் கர்த்தர் அதிலே ஒரு ஜெயத்தை நமக்கு கட்டளையிட்டு தருவார். இப்ப ஏழு முறை இவர்கள் ஏழாம் நாள் சுற்றி வந்த பிறகு கர்த்தர் சொன்னபடியே அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். அந்த எரிகோ கோட்டை தகர்க்கப்படுகிறது. ஏழு முறை சுற்றி வந்து இது நடக்குமா நடக்காதா என்ற ஒரு அவிசுவாசம் அவர்களுக்கு இருந்ததுன்னா அந்த இடத்துல அந்த ஜெயம் அவர்களுக்கு கிடைத்திருக்காது. ஒரு பயம் அவர்களுக்கு இருந்திருந்ததுன்னா அந்த ஜெயம் அவர்களுக்கு கிடைத்திருக்காது. எப்பொழுது அவர்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த பயத்தை எடுத்து போட்டார்களோ எரிகோவை வென்றார்கள், பின்பு கானானை சுதந்திரித்துக் கொண்டார்கள். எனவே இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏன் நம்மளுடைய யோசனை நிலை நிற்க மாட்டேங்குது, நம்மளுடைய யோசனை ஏன் உறுதிப்பட மாட்டேங்குது என்றால் கர்த்தர் சொன்ன காரியத்தை நாம் இன்னும் செய்யாமல் இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். இல்லை என்றால் கர்த்தர் சொன்னது நாம் செய்வதற்கு பயந்து கொண்டு இருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். இன்றைக்கும் எப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுடைய பாளையத்திலிருந்து அந்த பயத்தை, அவர்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த பயத்தை எடுத்து போட்டார்களோ அப்பொழுது அவர்களுக்கு ஜெயத்தை கர்த்தர் தந்தார். இன்றைக்கும் நம்மோடு கூட சொல்லுவது என்னென்றா, நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை எடுத்து போடுங்க, நான் உங்களுக்கு ஜெயத்தை தருவேன் என்று. இன்றைக்கும் நாம் ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கும் பயத்தை எடுத்து போடுவோம், ஜெயத்தை கர்த்தர் தருவார். அதுதான் கர்த்தர் சொல்றார், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி. நம்மளுடைய செயல்கள் கர்த்தருக்கு பிரியமாய் கர்த்தர் சொன்னதை செய்யும்படி நம்மளுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்தோம் என்றால் நம்மளுடைய யோசனைகள் உறுதிப்படும். அந்த யோசனை யார் தரா? ஆண்டவர் தான் நமக்கு தருவார். அந்த யோசனையின்படி கர்த்தர் நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும். இதுதான் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்பும் காரியம். பயத்தை எடுத்து போட்டுங்க, கர்த்தர் சொல்றதை செய்யுங்க, ஜெயத்தை கர்த்தர் தருவார். எனவே எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் பயத்தை எடுத்து போட்டு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அவர்கள் சுதந்திரித்து கொண்டார்களோ அதே போல நாமும் பயத்தை எடுத்து போட்டுவோம், சுவிசேஷத்தை அறிவிப்போம், கிறிஸ்துவின் ராஜ்யத்தை பிரசங்கிப்போம், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.